மறைந்த pandiyan store சீரியலில் நடித்த நடிகை சித்ரா நடித்துள்ள calls படத்தின் first look poster இன்னைக்கு வெளியாகி இருக்கு. விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் தொடர் pandiyan ஸ்டோர்ஸ். இதுல முல்லை வேடத்துல நடிச்சு பிரபலமானவர் நடிகை சித்ரா. 28 வயதான இவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளினியா அறிமுகமானாரு. பின்னர் சீரியல்களை நடிக்க தொடங்கினாரு. pandiyan store சீரியல் மூலமா இவர் தமிழகம் முழுவதும் பிரபலம் அடைய தொடங்கினாரு. இந்த சீரியலுடைய படம் பிடிப்பு செம்பரம்பாக்கத்துல இருக்கக்கூடிய EVP film city வளாகத்துல நடந்துட்டு வருது. இதுல பங்கேற்பதற்காக சென்னை நசரத்பேட்டையில இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டல் ஒன்றுல தங்கி இருந்தார் சித்ரா. இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்னால நைட்டு 2:30 மணிக்கு படப்பிடிப்பை முடிச்சுட்டு ஹோட்டல் ரூமுக்கு வந்திருக்காரு. அதன் பின்னால குளிக்க போறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய வருங்கால கணவர் ஹேமந்த் கிட்ட சொல்லியிருக்காரு. நீண்ட நேரம் வராததுனால ஹோட்டல்ல இருந்தவங்களுடைய உதவியுடன் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டது தெரிய வந்தது. இந்த சம்பவம் சின்னத்திரை வட்டாரத்திலும் ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில சித்ரா கால்ஸ்ங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. இது அவருக்கு முதல் படம். ஆனால் அவர் நடிச்ச முதல் படமே கடைசி படமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த படத்தினுடைய first look poster இன்னைக்கு வெளியிடப்பட்டது. அதுல கம்பீரமான லுக்கோட vj chitra இருக்காரு. இந்த படத்தை சபரிஷ் இயக்கியுள்ளார். இந்த படத்தினுடைய first look poster வெளியானதை அடுத்து ரசிகர்கள் இந்த போஸ்டரை வைரலாக்கிட்டு வராங்க.